Hi friends, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வீடியோவில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். என்னுடைய சேனலில் cooking tips, easy and tasty and healthy recipes நிறையாவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 5 சேப்பக்கிழங்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த கிழங்கு இது போல் உருண்டையாகவும் இருக்கும், அப்படி இல்லைன்னா நீளமாக இருக்கும். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிழங்கை ஃபஸ்ட்டு நல்லா மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த தோல் பகுதியில் மண் அதிகமாக இருக்கும், நல்லா சுத்தமாக நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துற வேண்டாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், 2 விசில் வந்துடுச்சு. கிழங்கும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த கிழங்கை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது ஆறுற இந்த ஸ்டேஜில் ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப்பளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இது போல் நல்லா துருவிட்டு இதுலேயே ஒரு 10லேருந்து 15 மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பாதாம் பருப்பு இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை கூட யூஸ் பண்ணலாம். 2 சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க.
10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 பெரிய வெங்காயம் இது போல் நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 table spoon chilli powder, 1/4 table spoon chicken powder. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச கிழங்கெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு தான் பாதி பாதியாக அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ அந்த அரைச்ச கிழங்கு எல்லாத்தையும் பிளேட்டில் நம்ம சேர்த்துருந்த தேங்காய் பேஸ்ட்டோட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லா கிழங்கும் இது போல் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு உளுந்தங்களி மாவு, கருப்பு உளுந்தும் பச்சரிசி மாவும் நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அந்த மாவு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாவு யூஸ் பண்ணி ரொம்பவே ஹெல்த்தியான உளுந்தங்களி எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்யலாங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டும் கிழங்க வச்சே இந்த மாவை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் கூட யூஸ் பண்ண வேண்டாம். பாருங்கள், இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை குட்டி குட்டியாக இது போல் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மாவு எண்ணெயில் வெந்து மேலே வரும். அந்த ஸ்டேஜில் கரண்டி வச்சு திருப்பிக்கோங்க. வேகிறதுக்குள்ளே நீங்கள் கிண்டி விட்டீங்க அப்படின்னா மாவெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இது போல் கரண்டியை வச்சு நல்லா பெரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஈவினிங் டைமில் சுட சுட உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரெடி பண்ணி கொடுங்க. பொரிச்சு தட்டில் வைக்கிறதுக்குள்ளே எடுத்து சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
மீதமுள்ள எல்லா மாவையும் இது போலயே நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான மினி கோலா உருண்டை ரெடி பண்ணியாச்சு. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு மட்டன் கோலா உருண்டை டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய மட்டன் கோலா உருண்டை டேஸ்ட்டில் இருந்துச்சு. இன்னமும் இதில் ரிச்சான டேஸ்ட் கிடைக்கணும் அப்படின்னா 2லேருந்து 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள் சேர்த்தா கூட ரொம்பவே வாசனையாக இருக்கும். நான் சின்ன குழந்தைங்க சாப்பிட்றனால கிராம்புலாம் சேர்க்கல. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நல்லா கிராம்புலாம் சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு காரசாரமான ரிச்சான டேஸ்ட்டில் கிடைக்கும். ரொம்பவே ஹெல்த்தியாக அண்ட் ஈஸியாக ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பார்த்துட்டோம். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடட்டும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.